எல்லா புகழும் இறைவனுக்கே. அன்பான IAYS channel சொந்தங்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ரொம்ப நாளாவது உங்களெல்லாம் வீடியோவில் சந்திச்சு. ஏன்னா இப்போ வேலை அதிகமாக இருப்பதனால ரெகுலராக வீடியோ போட முடியல, மன்னிச்சிக்கிங்க. இப்போ நம்ம எதை பற்றி பேச வந்திருக்கோன்னா, நம்ம அந்த கரூருடைய சம்பவம், சோக சம்பவம், தமிழ்நாட்டையே சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிற அந்த சம்பவத்துக்காக தான் பேச வந்திருக்கிறேன். சரி, வீடியோ போடுவோம் அப்படின்ட்டு. கரூருடைய சம்பவம் எதிர்பாராத ஒன்று முதல்ல, ஆனால் எதிர்பார்த்த ஒன்று. ஏன் சொல்கிறேன்னா, 10,000 பேர் கூட போகிறாங்கன்ன உடனே அதுக்கு தகுந்த மாதிரி இடத்த கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்க 2 இடத்த கேட்டிருக்காங்க, அந்த இடத்துல கூட முடியாது. அது மாதிரி அதில் எக்ஸிட்டும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால இந்த இடத்த போலீஸ் காவல்துறையினர் ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அதை இவங்க அப்செட் பண்ணிட்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. ரெண்டாவதா இன்னொரு விஷயம் நம்ம சொல்லணும். ஏற்கனவே நம்ம விஜய், தளபதி விஜய், இல்லை இல்லை தளபதினா அரசியல்ல அவர் சினிமாவுக்கு வேணா தளபதியா இருக்கலாம், அரசியல்ல தளபதினா ஸ்டாலின் தான், தளபதி ஸ்டாலின். இவர் விஜய், தவெக விஜய், டிவிகே விஜய், டிவிகே விஜய், டிவிகே இல்லை, டிவிகேன்னா நம்ம பிரதமர் கூட இருக்காரு, டிவிகே கிடையாது, டிவிகே, டிவிகே விஜய். அவர் வந்து முதல் மாநாடு நடத்தும் போது 6 பேர் காலி, ரெண்டாவது 3 பேர் காலி. அதுக்கப்புறமா ஒரு மாநாடு போட்டாங்க, எங்களுக்கு சேர் கிடைக்கல, அதெல்லாம் வந்து திமுகவினர் தடுத்துட்டாங்க சேர் கிடைக்கிறத அப்படின்ட்டு நாங்கள் கேரளால இருந்து எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாங்க. இங்கே தடுத்த திமுகவினரால் கேரளா பார்டரில் தடுக்க முடியாதா, அலோடு இல்லை அப்படின்ட்டு மக்கள்கிட்ட இப்படிலாம் படத்துனாங்க. ஏன் கொடுக்கல அப்படின்னா, இவங்க அதுக்கு முன்னாடி நடத்தும் போதெல்லாம் சேரெல்லாம் உடைச்சாங்க. அதுக்கு முன்னாடி மாநாடு நடத்தும் போது, கூட்டம் நடத்தும் போதெல்லாம் போடப்பட்ட இருக்கைகளை உடைத்தார்கள். ஒரு பக்குவம் இல்லை. அதனால முதலீடு போட்டு இல்லாட்டி வந்துட்டு உடைச்சப்புறம் அந்த உடைஞ்ச சேர்களுக்கு பணத்தை கொடுக்கணும், அதையும் கொடுக்கல. அதனால அவங்க கொடுக்கல. ஆனால் இதை வந்து இவங்க மாற்றினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் திருச்சிக்கு வந்தார். திருச்சியில் பெரிய ரோட் ஷோ மாதிரி நடத்தி ஏர்போர்ட்ல இருந்து அங்கே மக்கள்லாம் ரொம்ப அவதிப்பட்டாங்க. ஏன்னா ஏர்போர்ட்டுங்கிறது எத்தனையோ பேர் அவங்க பயணத்திற்காக ஊர்ல இருந்து வருவாங்க, வெளிநாட்டுல இருந்தும் வருவாங்க, அதே மாதிரி பயணத்திற்காக வெளிநாட்டுக்கும் போவாங்க. அவங்களையெல்லாம் போக விடாம ஒரு பெரிய டிராஃபிக் ஏற்படுத்தினார் விஜய்.
ஒரு இடத்துக்கு வரணும்னா என்ன பண்ணுவாங்க? ஏர்போர்ட்ல இறங்குவாங்க, க்ளோஸ்டு கார்ல வருவாங்க, நேராக அந்த இடத்துக்கு வருவாங்க. இதுக்கு முன்னாடி உள்ள தலைவர்கள்லாம். இவர் அப்படி கிடையாது. இவருக்கு வழி நடுகளையும் அப்படியே ரோட் ஷோ மாதிரி நடத்திட்டு வர்றது, எல்லா மக்களையும் அப்படியே நிக்க வைக்கிறது, இவர் பின்னாடி கார்களை வர வைக்கிறது ஏர்போர்ட்ல இருந்து. அப்ப இவர் எங்க வர்றாரு என்ன போறாருங்கிறது தொண்டர்கள், அனைத்து தொண்டர்களுக்கும் ஃபர்ஸ்டே தெரியப்படுத்துறாங்க இவங்க. அதனாலதான் இந்த சிக்கல் முதல்ல. இதே தான் இப்போ நான் கரூர்லையும் நடந்திருக்குது. கரூர்லையும் இதே தான் நடந்திருக்குது. இவர் வந்து வரும்போது அப்படியே ஓப்பன்ல வர்றது, எல்லா இடத்துலையும் ஆய் அப்படின்னு மக்களை கை காட்டுறது. அப்போ உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்பு ரணங்களாக ஆகுற மாதிரி மக்களை க்ரௌடை கூட்டிட்டாரு. அதே மாதிரி இவருடைய டைமிங், முதல் மாநாடு நம்ம கூட போடும்போது நல்ல விதமா பேசியிருந்தோம். ஏன்னா வந்துட்டு அவர் வந்துட்டு எல்லா தலைவர்களும் லேட்டாக தான் கொஞ்சம் முன்ன பின்ன வருவாங்க, இவர் கரெக்டான டயத்துக்கு வந்திருக்காருன்னு. ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 4 மணி நேரம் 5 மணி நேரம் டிலேயாக வந்திருக்காரு. சென்னையிலேருந்து புறப்பட்டது இங்கே மீட்டிங் கொடுத்த டைம்ல தான் அங்கேருந்து புறப்பட்டிருக்காரு. அப்போ க்ரௌடு கூடிக்கிட்டே இருந்திருக்கு. இவர் நாமக்கல்ல இருந்து இங்க பேச வர்றாரு, நாமக்கல்ல உள்ள மக்கள் அப்படி ஃபாலோ பண்ணிட்டு வராங்க இவரை. அப்போ அதெல்லாம் இவங்களுடைய தப்பு. ஒரு கூட்டம் நடத்துறேன்னா எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும், எப்படி வந்துட்டு அதை நடத்தணும், வழி நடத்தணும் அப்படிங்கிற தலைமையத்து சிந்தனை இருக்கணும். அது ஒண்ணுமே இல்லை. அதை ஒன்றையுமே கீப்பப் பண்ணல. விஜய் வர்றான்னு வழி விடுறதுக்கு மரத்துல ஏறி இருக்காங்க, மரக்கிளை உடைஞ்சி கீழே விழுந்திருக்கு. கட் அவுட்டு உடைச்சிட்டு மேலே ஏறி இருக்காங்க. ஏன் கரண்டை கட் பண்ணணும்? இவங்க தான் எல்லா இடத்துலையும் காக்கா குருவி மாதிரி ஏறுறாங்களே. அப்போ கரண்ட்ல ஏறி டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏதாவது ஆயிடுச்சு, கரண்ட் அடிச்சு அடிச்சுனாலும் பதில் சொல்ல முடியாது. அதனால கூட இருக்கலாம், கரண்ட் கட் ஆயிருக்கலாம், இல்லாட்டி வேற ஏதாவது இஷ்யூஸ் இருக்கலாம், கரண்ட் கட் ஆயிருக்கு. ஆனா இவர் வரக்கூடிய நேரத்துல 4 மணிக்கு வரல, அவ்வளவு கூட்டம், பின்னாடியே இவர் பின்னாடியே ரோட் ஷோ மாதிரி வந்திருக்காங்க. அப்போ அதெல்லாம் அவங்க கட்சியினர் தான் தடுத்திருக்கணும். ஏற்கனவே 10,000 பேருக்கு இடத்துக்கு அலௌடு வாங்கிட்டு 25,000 பேர் கூடியிருக்காங்க. கரூரே ஒரு சின்ன ஊர் தான். அந்த ஊர்ல 2 இடத்துல அலோடு கேட்டிருக்காங்க, ஒரு ரவுண்டானா சந்தையிலையும் கேட்டிருக்காங்க. அந்த 2 இடத்துலையும் கூட முடியாது அப்படின்னு தான் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கட்சியினர் இங்க கூட்டம் போட்டிருக்காங்க. அதனால இங்க ஒரு 10,000 பேர் கூடலாம் அப்படின்ட்டு இந்த இடத்த கொடுத்துருக்காங்க. 10,000 பேரை கூடக்கூடிய இடத்துல 25,000 பேர் கூட்டி வச்சுக்கிட்டு எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு இல்லை, கூட்டம் நடத்தக்கூடிய இடம் பத்தலை அப்படின்னா அது யார் தப்பு?
1996, 7, 5, 6ன்னு நினைக்கிறேன், நெல்லை சுத்தமல்லியில ஒரு தப்லீக் ஜமாத் முஸ்லிம்களுடைய மாநாடு நடந்துச்சு. கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர் என்னமோ அப்பவுமே கூடினதா சொல்லுவாங்க. காவல்துறையினர் அவங்க பணியை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இதை வழி நடத்துனது, வாகனங்களை சீரா இயக்குனது, வெளிநாட்டுல இருந்தெல்லாம் ஆட்கள் வந்திருந்தாங்க. வாகனங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போனது எல்லாமே இஸ்லாமிய சொந்தங்கள் தான், இஸ்லாமிய சகோதரர்கள். இப்போ சமீபத்தில் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி திருச்சியில் ஒரு மாநாடு நடத்துனாங்க தவ்ஹீத் ஜமாத்துக்காரங்க. அங்கேயும் மிகப்பெரிய கூட்டம் இருந்துச்சு. அதை எப்படி ஆர்கனைஸ் பண்ணணுமோ கரெக்டாக பண்ணி கொண்டு போனாங்க. திமுக மாநாடு நடக்குது, கரெக்டாக அவங்க வழி நடத்துறாங்க. கட்சியினர் முதல்ல அதில் வந்து பொறுப்புணர்வு நடந்து பொறுப்போடு நடக்கணும். வர்ற சேரெல்லாம் உடைக்கிறதுக்கும் கொள்கைன்னா என்னன்னு தெரியல. இங்கே சோசியல் மீடியாவில் கேட்க அவங்க கட்சியினர் பேட்டி கொடுக்குறாங்க. விஜய் வந்து இந்த வேலு நாச்சியார், அம்பேத்கர், பெரியார் இப்படி 5 பேரை வச்சிருக்காங்களே, இவங்களுடைய கொள்கையெல்லாம் என்ன அப்படின்னா எங்களுக்கு தெரியாது. நான் ஒரு 3-4 பேருக்கு பேசுறதை கேட்டேன். ஆனால் ஒண்ணுமே கிடையாது, ஒன்றும் தெரியாது. விஜய் வந்துட்டாரு, பேசிட்டாரு, நம்ம வருவோம் போவோம், அவர் என்னமோ பேசுறாரு, அவரை பார்க்குறோம் அப்படிங்கிறதுக்காக வர்றாங்க. இழப்பு உங்க குடும்பத்துக்கு தான், விஜய்க்கு ஒன்றும் கிடையாது. 2 லட்ச ரூபா கொடுத்தோன்னே, 5 லட்ச ரூபா கொடுத்தோன்னே, 20 லட்ச ரூபா கொடுத்தோன்னே உங்க குடும்பம் அதை வச்சு நிம்மதி அடைஞ்சிருமா? அடையாது. இழப்பு உங்க குடும்பத்துக்கு தான், அதை உணருங்க முதல்ல. சம்பவம் நடந்த பின்னாடி எல்லாருக்கும் வந்துட்டு மயங்கி, அவர் கண்ணு முன்னாடியே மயங்கி மயங்கி விடுறாங்க. வாட்டர் பாட்டில தூக்கி வீசிட்டு ஏர்போர்ட்டுக்கு போயிடுறாரு. அங்க ரிப்போர்ட்டர்ஸ்லாம் கேள்வி கேட்குறாங்க, இப்படி ஆயிடுச்சான்ட்டு. எதுக்காவது பதில் சொன்னாரா? அவர் போறதுல தான் குறியா இருந்தார். இன்னைக்கு பிரசதை மீட் பண்றதுன்னா ரெண்டாவது விஷயம். சம்பவம் நடந்தப்போ களத்துல இருந்தாராங்கன்னா இல்லை, திமுக தான் வந்து நின்னாங்க. அதையும் கொச்சைப்படுத்துறாங்க. இப்படி ஆம்புலன்ஸ் எப்படி வந்துச்சு இத்தனை நிமிஷத்துல? ஏன்டா லேட்டா வந்த விஜயை கேட்க மாட்டேன், புறப்பட்டு போன விஜயை கேட்க மாட்டேன், அந்த ஸ்பாட்டுக்கு வந்த செந்தில் பாலாஜி கேள்வி கேட்குறீங்க சோசியல் மீடியால. மக்கள் மனநிலை மாறணும். சும்மா ஓட்டு வந்து உங்க உரிமை, அதை வாக்கை நம்ம முறையா செலுத்தணும், நமக்கான தலைவரை தேர்ந்தெடுக்கணும். அதற்கு முன்னாடி நாம் சரியாக சிந்திக்கணும், நமக்கான தலைவர் யாரு? நம் குடும்பத்துல நம்ம போயிட்டோம்னா இழப்பீடு யாருக்கு? விஜய்க்கா உங்களுக்கா? யாருக்கும் கிடையாது, உங்க குடும்பத்துக்கு தான்.
கிட்டத்தட்ட 36 பேர் இறந்துருக்காங்க. இன்னும் பலர் வந்துட்டு பல மருத்துவமனைகளில் சிகிச்சையை பெற்றுட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் விரைவில் குணமாகணும். இறந்தவர்கள் எண்டாக இருக்கட்டும், சிகிச்சை பெறுபவர்கள் சீக்கிரம் திரும்பட்டும். இறந்தவர்கள் எண்டாக இருக்கட்டும், சிகிச்சை பெறுபவர்கள் சீக்கிரம் நலமுடன் வீடு திரும்பட்டும். குழந்தை, பச்சிளம் குழந்தைங்க 6 பேர் இறந்துருக்காங்க. யாரு என்ன ஏதுன்னு தெரிய மாட்டிருக்கு. சில பேர் பெண்கள் இறந்துருக்காங்க, இளைஞர்கள் இறந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து எவ்வளவு ஆசையா சந்தோஷமா வந்திருப்பாங்க. ஆனா எவ்வளவு கஷ்டத்தோட அந்த உயிர் பிரிஞ்சிருக்கும், மூச்சு திணறல்ல. மிகப்பெரிய வேதனை. ஒரு ஆர்கனைஸ் பண்ண தெரியல. ஒரு சம்பவம் நடந்தவொன்னே அதை அடுத்தவர்கள் மேல அதை பழிய போட்டு தாங்கள் தப்பிக்க நினைக்கிறாங்க. இது முதல்ல தப்பு. நாளைக்கு ஆட்சியில் அமர்ந்தாலும் அவர்கள் மேல, அடுத்தவர்கள் மேல பழிய போட்டு இதனால தான் நாங்கள் இதை செய்யலை அதை செய்யலம்பாங்க. நாமக்கல்ல அவர் பேசுறாரு, திமுகவுடைய அந்த எலெக்ஷன் வாக்குறுதிகள் இருக்குல்ல, அதை எடுத்து பேசுறாரு. அதுல அவர் பேசும் பொழுது அந்த பாயிண்ட்ஸ்ல பாயிண்ட்ஸ் பேசுறாரு. 50வது பாயிண்ட் அப்படின்ட்டு பேசிடுறாரு. 1ல இருந்து 49 விட்டுறாரு. அப்ப 49 செஞ்சுட்டாங்க திமுக, 50வது பாயிண்ட் செய்யல, ரைட் ஓகே. அடுத்தது நேரா 51ல இருந்து 61 வரைக்கும் விட்டுட்டாரு, 67 வரைக்கும் விட்டுட்டாரு, 68. அதுக்கப்புறம் நேரா 74 அது பாயிண்ட் நடுவில் விட்டாரு. அதுக்கப்புறம் 112. இப்படி இடைப்பட்ட பாயிண்ட்கள் எது எது செய்யலையோ ஆட்சியில அதை மட்டும் பேசுறாரு, செஞ்சதெல்லாம் பேசல. அப்ப எப்படி மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க. அவர் முத கூட்டம் கூட்டும் போது 6 பேர் இறந்தாங்க, ரெண்டாவது கூட்டம் கூடும் போது 3 பேர் இறந்தாங்க. நடுவில் கட் அவுட் ஒன்று சாஞ்சிச்சு. மக்களை நான் வாரேன் நான் வாரேன், என் பின்னாடி வாங்க வாங்க, காருக்கு பின்னாடி வாங்க, நீங்க சாவுங்க, எனக்கு கூட்டத்தை காட்டணும், எனக்கு கூட்டத்தை காட்டணும், என் பின்னாடி நீங்க வாங்க, நீங்க செத்தாலும் எனக்கு கவலை இல்லை. அதனால அதை உணர்ந்து இன்னைக்கும் இந்த 36 பேரை இழந்துமே அவர்களுடைய ரசிகர்கள் திருந்தலை. இன்னைக்கும் அவர்கள் எப்படி பேசுறாங்கன்னா திமுக தான் செஞ்சு அடிச்சு சதி அப்படின்றாங்க. ஆனா உங்களுடைய தவறை நீங்க உணர்ந்து அதிலிருந்து மாற்றிக்குங்க. இல்லைன்னா அது மிகப்பெரிய இழப்பா நாளைக்கு அவங்க இறந்தது நாளைக்கு நீங்களா கூட இருக்கலாம். அது அந்த இழப்பு, அதை உணர்ந்து கொள்ளுங்க. இன்னைக்கு அந்த 36 பேர்ல நீங்க இல்லை, நாளைக்கு இதே கூட்டத்தில் நீங்களும் இருக்கலாம். அந்த 6 பேர்ல நீங்க இல்லை, அந்த 6 பேர்ல 3 பேர் கிடையாது, 3 பேர்ல இந்த 36 பேர் கிடையாது, இந்த 36 பேர்ல நீங்க கிடையாது. நாளைக்கு இதில் நீங்களாகவும் இருந்து விடாதீர்கள். அதனால உங்க குடும்பத்திற்கு தான் இழப்பு. கவனமா இருங்க. எதையும் தெரிந்து கொள்ளாமல் யார் பின்னாடியும் போவாதீங்க. இந்த மண் பெரியார்கள் வாழ்ந்த மண். சிந்தித்து சரியான பாதையில செல்லுங்க. கல்வியில சிறந்த மாநிலமா இருக்குது நம்ம மாநிலம். எல்லா விதத்திலையும் நம்ம வந்துட்டு அடுத்த மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக தான் இருக்கிறோம். எல்லா விஷயத்துலையும் நம்ம வந்துட்டு வளர்ச்சி அடைஞ்சு தான் இருக்கிறோம். அதனால மற்ற மாநிலங்களில் பார்த்துட்டு வந்தால் தெரியும், வளர்ச்சியில தான் இருக்கிறோம். ஆனால் மற்றவர்கள் பார்த்து சிரிக்கும்படியாகவும் இருந்து விடாதீர்கள். உங்கள் சிந்தனையை சீராக்கிக் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையை சரியாக்கி கொள்ளுங்கள். அது நம்ம உரிமை. அதை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் பயன்படுத்துவோம். இப்போ யார் பின்னாடியும் போய் உங்கள் உயிர்களை மாய்த்து உங்கள் குடும்பத்திற்கு பேரிழப்புகளை ஏற்படுத்தி விடாதீர்கள் என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி.